இந்த ஒரு ஏடிஎம்ல ஒரு வயசான பெண்மணி பணம் எடுக்க வந்திருக்காங்க. அங்க வந்த பீட்ரு, மேம் மன்னிக்கவும், என் பெயர் வந்து பீட்ரு, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க மேம், லாட்ரியில $10 மில்லியன் நான் வின் பண்ணிட்டேன். அந்த வயசான பெண்மணி வாழ்த்துக்கள் தம்பி அப்படின்னு சொல்ல, அந்த வின் பண்ணின பணத்தை நான் எடுக்கணும்டா, நான் ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டணும் மேடம், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த வயசான பெண்மணி கேட்க, அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து $5000 கட்ட சொல்றாங்க. ஆனால் என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை மேடம், நீங்க எனக்கு லோனா தாங்க, லோன் தர்ற அளவுக்கு என் அக்கௌண்ட்ல பணம் இல்லை அப்படின்னு அந்த வயசான பெண்மணி சொல்ல, மேம் அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு நான் ஒரு ரிவார்டு தர்றேன் மேடம், இந்த லாட்ரியில வந்து 5% நான் உங்களுக்கு தர்றேன் மேடம் அப்படின்னு சொல்ல, அந்த வயசான பெண்மணி நோ நோன்னு சொல்றாங்க. ஓகே மேடம், உங்களுக்கு நான் மொத்தமாக 10% நான் தர்றேன் மேடம் அப்படின்னு சொல்றான். நான் எப்படி உங்களை நம்புறது அப்படின்னு கேட்க, அவனுக்கு லாட்ரி கமிஷன்ல இருந்து ஃபோன் கால் வருது, அதை காட்டுறான். அடுத்து அவன் பேசிட்டு என்ன செய்யறான்னா, அந்த வயசான பெண்மணி கிட்ட அந்த மொபைலை கொடுக்குறான். இந்த வயசான பெண்மணி வந்து அந்த லாட்ரி சீட்டுக்கு வந்து ப்ராசஸ் ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னு அந்த நம்பர்கிட்ட கேட்க, அந்த நம்பர் ஆமாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த போனை வந்து அந்த பீட்டர் கையில கொடுத்த பின்னாடி இரு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பேங்க்குள்ள போறாங்க. இந்த பெண்மணி போன பின்னாடி இவன் என்ன செய்யறான்னா, ஃபோன் காலில் உள்ள நம்பர்கிட்ட சூப்பரா ஆக்டிங் பண்ணா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி காசு எடுக்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போனை கட் பண்ணிட்டான். அடுத்து அந்த பெண்மணி அங்க வந்த பின்னாடி என்னோட கணவர் இறந்து போயிட்டான், நான் இந்த பென்ஷன் பணத்தை வச்சு தான் நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த $5000 வந்து அவனோட கையில கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு கட்டாயமா இந்த பணத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மொபைல்ல வந்து உங்களுடைய நம்பரை டைப் பண்ணுங்க, இதான் என்னுடைய விசிட்டிங் கார்டு, இதுல உள்ள நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அடுத்து இந்த பெண்மணி வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ண போறாங்க. அங்க உள்ள சேல்ஸ் உமன் சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்ன பின்னாடி, ஆமா எனக்கு லாட்டரியில வந்து பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சேல்ஸ் உமன் கேட்கறாங்க, நீங்க லாட்டரி வின் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, இல்ல ஒரு யங் பர்சன் வந்து லாட்டரிக்கு ப்ராசஸ் ஃபீஸ் கொடுக்க பணம் இல்லாதனால நான் வந்து அந்த பணத்தை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி அந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க, எனக்கு அந்த லாட்டரி பத்தி எனக்கு தெரியும், யாரோ உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல, அந்த வயசான பெண்மணி சொல்றாங்க, இல்ல நான் வந்து அந்த லாட்டரி கமிஷன் ஆபீசர்கிட்டே நான் பேசினேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி அந்த யங் பர்சன் இந்த விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இந்த சேல்ஸ் உமன் என்ன சொல்றாங்கன்னா, சரி இந்த நம்பருக்கு நாம கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொன்ன பின்னாடி கால் பண்றாங்க. அந்த நம்பர் வந்து தப்பான நம்பர்னு வருது. இந்த ஓல்டு பெண்மணி வந்து என்ன செய்றாங்கன்னா கண்ணீர் விட்டு அழுகுறாங்க, நான் ஏமாந்துட்டேன், என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம இந்த விஷயத்தை வந்து போலீஸ் கிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி கிட்ட வந்து இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க. அடுத்து அந்த போலீஸ் கிட்ட வந்து இந்த சேல்ஸ் உமன்ஸ் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த போலீஸ்காரன் சொல்றான், நீங்க சொல்றது நான் எப்படி ஏத்துக்கிறது, நீங்க ஏதாவது ப்ரூஃப் காட்டுங்க, அந்த ஏடிஎம்ல கேமரா வேலை செய்யல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி இவங்க கிளம்புற நேரத்துல இந்த வயசான பெண்மணி நினைச்சு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுகுற நேரத்துல இந்த சேல்ஸ் உமன்ஸ் வந்து கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு வயசான நபர் ஏடிஎம்ல பணம் எடுக்க போறாங்க. நபர்கிட்டையும் இந்த பீட்டர் அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னா லாட்ரி விஷயத்தை சொல்லி $5000 வாங்கிட்டான். அடுத்து இந்த பீட்டர் வந்து வீட்டுக்கு போய் அவனுடைய நண்பன்ட்ட என்ன செய்யறான்னா அந்த பணத்தை கொடுக்குறான். அந்த நேரத்துல இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது. இந்த பீட்டர் வெளியில போய் பார்க்குறான், போலீஸ் அதிகாரி. அந்த வயசான நபர் யாருன்னு பார்த்தா ஒரு போலீஸ் அதிகாரி. உடனே இவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த $5000 வந்து அந்த வயசான பெண்மணி கிட்ட கொடுத்துட்டு யார் யார்கிட்டலாம் இதே மாதிரி பண்ணாங்களோ அந்த பணத்தை ஃபுல்லாமே அவங்க கிட்ட கொடுத்துட்டு இவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டு போயிட்டாங்க.